السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله الذي هدانا لهذا، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له فمن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تبارك وتعالى في محكم تنزيل في الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم فضل بسم الله الرحمن الرحيم. أفرأيتم الماء الذي تشربون أأنتم تزلغون من نحن من المزن أم نحن المنزلون؟ قال رسول الله صلى الله عليه وسلم: يسبني ابن آدم وأنا الدهر، أو كما قال صلى الله عليه وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني ويفقه قولي. ربي زدني علما وارزقني فهما. اللهم صل على سيدنا محمد طب القلوب دوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وبارك وسلم عليه. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. அவனுடைய சலாத்தும் சலாமும் கருணையும் ஈடேற்றமும் நமது நாயகம் நற்குணத்தின் தாயகம் நபிகளங்கள் பெருமானார் ரசூலி அக்ரம் தாஜ்தாரே மதீனா சர்வரே காயினார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய தோழர்கள், குடும்பத்தினர்கள், சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், சுகதாக்கள், அவுலியாக்கள், குறிப்பாக மோமின்களான முஸ்லிம்களான நம் அனைவர் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அல்லாஹ்வினுடைய அருள் மழை என்று சொல்லப்படக்கூடிய ரஹ்மத் பொழிந்து கொண்டே இருக்கிறது. அதனுடைய காலமா இல்லையா என்று மனிதனுடைய விவாதங்களை எல்லாம் கடந்து எல்லா நேரத்திலும் தன்னால் எல்லா ஆற்றலையும் செயல்படுத்த முடியும் என்ற குதிரத்துள்ள அல்லாஹ் தாலா மனிதனுடைய விளக்கங்கள், மனிதனுடைய யூகங்கள் அத்தனையும் தாண்டி அவனுடைய ஆளுமையை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்.
கடந்த ஒரு பதினைந்து இருபது நாட்களுக்கு முன்னால் வானிலை அறிக்கையில எல்லாம் தாண்டி இந்த புயல் வருமா வராதா என்று எனக்கே தெரியலன்னு சொல்லி நேற்றைய ஒரு வானிலை அறிக்கையை பற்றி பத்திரிகைகளிலும் மீடியாக்களிலும் மிக வேடிக்கையாக சொல்கிறார்கள். இந்த நீடிக்குமா நீடிக்காதா என்று எங்களால் யூகிக்க முடியவில்லை என்று சொல்கிறார்கள் வானிலை அறிக்கை. பொதுவாக நாம் வானிலை அறிக்கை சொல்வதை கேள்விப்பட்டிருக்கலாம். ஒரு பதினேழு பதினெட்டு மாவட்டங்களை சொல்லி இந்த மாவட்டங்களில் மிதமானது முதல் கனமானது வரை மழை பெய்யக்கூடும் என்று சொல்வார்கள். உறுதியாக சொல்ல முடியாது, மழை பெய்யக்கூடும் என்ற யூகத்தின் அடிப்படையில் அவர்கள் சொல்வார்கள். இந்த விஷயத்தில் திருக்குர்ஆனுடைய விளக்க உரையாளர்கள் சொல்கின்ற பொழுது, இன்னல்லாஹ இன்தஹு இல்மு ஸாஅத்தி வ யுனஸ்ஸிலுல் கைஸ வ யஅலமு மா ஃபில் அர்ஹாம். ஐந்து காரியங்களை அல்லாஹ்வை தவிர வேறு யாராலையும் ஒரு நொடிக்கு முன்னாடி கூட சொல்ல முடியாதுங்கிறான். ஐந்து விஷயங்களை அல்லாஹ்வை தவிர வேறு யாராலையும் ஒரு நொடிக்கு முன்னால் கூட சொல்ல முடியாது என்பதாக அல்லாஹ் திருக்குர்ஆனில் சொல்லி வைத்திருக்கிறார். அந்த ஐந்தில் முதலாவது இல்முஸ்ஸா, கியாமத் எப்பொழுது நடக்கும், என்னைக்கு வரும்னு சொல்ல முடியாது. ஹதீசுகளில் அதனுடைய அடையாளங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. வெள்ளிக்கிழமை வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, காபா உயர்த்தப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் என்றைக்கு எந்த நேரத்தில் நிகழும் அப்படிங்கிறது இதுவரைக்கும் என்ன சொல்லப்படலை, ஒரு முடிவாக சொல்லப்படவில்லை. அல்லாஹ் தன்னுடைய கரத்தில் அதனுடைய இல்மை வைத்திருக்கிறார். இல்முஸ்ஸா, உலகம் எப்பொழுது அழியும் என்பதை தன்னுடைய கரத்தில் வைத்திருக்கிறான். வேடிக்கையாக சொல்லுவாங்க. இதையெல்லாம் நம்ம அடிக்கடி இந்த செய்தியை கேள்விப்படுவோம். இப்ப சமீப காலத்துல அந்த செய்தி வர்றதில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மார்ச் மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதி உலகம் அழிய போகுது, இருபத்தி மூணாம் வருஷம் ஜனவரி அழிய போகுது, இப்படிலாம் பத்திரிகையில தலைப்பு செய்தி எழுதிக்கிட்டே இருப்பான். சொல்லி சொல்லி இப்ப அவனுக்கே புளிச்சு போய், நம்ம தமிழ்ல சொல்லுவோம்ல, புலி வருது புலி வருதுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். ஆனா புலி வர்றப்ப யாரும் நம்பல அப்படின்னு சொல்லி. அது மாதிரி உலகம் அழிய போகுது அழிய போகுதுன்னு பத்திரிகை செய்தியெல்லாம் சொல்லி பத்திரிகையெல்லாம் வித்து முடிச்சுட்டான். அதனால இப்ப உலகம் அழியுதுங்கிற செய்தியை சொல்றது இல்லை. இதே போன்று அல்லாஹ் தன்னுடைய கரத்தில் உலகத்தினுடைய அழிவு எப்பொழுது என்பதை வைத்திருக்கிறார். ரெண்டாவது இந்த மழையுடைய விஷயத்தை சொல்றான். வைனஸ்ஸிலுல் கைஸ, எந்த நேரத்தில் எந்த அளவில் பொழியும், அது நன்மையா தீமையா என்பது அல்லாஹ்ட்ட இருக்குங்கிறான். அதுக்காக தான் மழை பொழியும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த துவா, அல்லாஹும்ம அன்சில் அலைனா வகிஸ்னா ரஹ்மத்தன், யாரெல்லாம் இந்த மழையை நன்மைக்குரிய மழையாக ஆக்கி வைப்பாயாக மட்டும்தான் துவா செய்யணுமே தவிர இந்த மழையை நிறுத்துன்னு சொல்லி துவா செய்யக்கூடாது. மழை எங்களுக்கு தேவையில்லைன்னு துவா செய்யக்கூடாது. அழகான ஹதீஸ் நான் மேல சொன்னேன். இப்ப யசுப்புனி இப்னு ஆதம் வான தஹர், காலம் நானாக இருக்கும் நிலையில் ஆதமுடைய மகன் என்னை திட்டுகிறான் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இப்ப நம்ம சொல்றோம்ல, என்ன இந்த மழை நச நசன்னு பெஞ்சுக்கிட்டே இருக்கு, பெய்யவும் மாட்டேங்குது விடவும் மாட்டேங்குது. நம்ம மனிதனுடைய குறுகிய விளக்கம், அவனுடைய அறிவு அவ்வளவுதான். அதை பத்தி பேசக்கூடாது என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இயற்கை விஷயங்களை பற்றி என்னுடைய அறிவுக்குட்பட்ட வகையில பேசக்கூடாது. ஏன் இப்படி மழை பெய்யுது, ஏன் இப்படி வெயில் அடிக்குதுன்னு சொல்லக்கூடாது. இன்னொரு விஷயத்தை யோசிக்கணும். மழை வேண்டும் என்றுதான் இதுவரை உலகத்து வரலாற்றில் தொழுது இருக்கிறோம். வெயில் வேணும்னு தொழுததில்லை. வெயிலை வேண்டும் மாட்டான் மனுஷன், வேணும்னு சொல்ல மாட்டான். மழையை வேண்டும் என்று தொழுதிருக்கிறார்கள். மழை பொய்த்து போனது என்று வருத்தப்பட்டிருக்கிறார்கள். மழை பெய்யவில்லை, விவசாயம் எல்லாம் வீணாகி போகிறதே என்று கவலைப்பட்டிருக்கிறார்கள் மனிதர்கள். அப்ப மழை வேணும்னு சொல்லி ஆசைப்படுற அதே மனுஷன்தான் இரண்டு நாளுக்கு மேல மழை பெஞ்சிருச்சுன்னு சொன்னா மாத்தி பேசுறான். என்ன சொல்றான்? மழை நச நசன்னு பெய்யுது, வாழ்க்கையெல்லாம் கெடுத்துருச்சு, வியாபாரம் போச்சு, குறிப்பாக பள்ளிக்கூடம் கெட்டு போச்சு அப்படின்னு பெரியவங்க தான் கவலைப்படுவாங்க. பிள்ளைங்க கவலைப்பட மாட்டாங்க. பிள்ளைங்க கவலைப்பட மாட்டாங்க. சொல்லுவாங்க, மழை பெஞ்ச உடனே பெற்றோரை விட பிள்ளைங்க எந்திரிச்சு என்ன செய்யறான், இன்னைக்கு டிவிக்கு முன்னாடி உட்காந்துருக்கான். எதுக்குங்க? நம்ம மாவட்ட லீவு சொல்றானா இல்லையா? ஏன்னா அவனுக்கு அதுல ஒரு சந்தோஷம். பெற்றோர்களுக்கு கவலை. மழை நேரத்தில் பள்ளிக்கூடம் வைத்து விட்டால் இந்த பிள்ளைகள் போகும்பொழுதும் வரும் பொழுதும் ஏதாவது பாதிக்கப்பட்டுருவாங்களோன்னு சொல்லி அவங்களுக்கு கவலை. இவனுக்கு லீவ் விட்டா சந்தோஷம். அதான் மேல சொன்ன மாதிரி உலகம் அழிய போகுது அப்படின்னு சொல்லி ஒரு பள்ளிக்கூடத்துல ஆசிரியர் விளக்கம் சொல்லி கொடுத்திருக்கும் போது ஒரு மாணவர் எந்திரிச்சு சந்தேகம் கேட்டிருக்கான். சார், நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க உலகம் அழிய போகுது, உலகம் அழிய போகுதுன்னு, எப்ப அழியும்? இன்னொரு ஒன்றரை வருஷத்துக்குள்ள உலகம் அழிஞ்சிரும். இவன் என்ன கேட்கிறான், உலகம் அழியும்னு நீங்க சொல்ற காரணங்கள் எல்லாம் சரி, அந்த உலகம் அழியிற அன்னைக்கு ஸ்கூல் இருக்குமா இருக்காதான்னு கேட்டிருக்கான். இவன் கவலை அது மட்டும்தான், உலகமே அழிய போகுது, உலகமே அழிய போகுது. இவனுக்கு இவனுக்கு என்ன அழியிறது அழியாத அப்புறம் அன்னைக்கு ஸ்கூல் இருக்குமா இருக்காது அதை சொல்லுங்க. அப்ப அவனுடைய கவலை எல்லாம் அப்படித்தான். இப்ப நம்முடைய சிந்தனைக்கு மழை சம்பந்தமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம், மழை என்பது மனிதன் வேண்டி விரும்பி அல்லாஹ்விடத்துல துவா செய்யறான். எத்தனையோ ஊர்களில் எனக்கு தெரிந்து ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் நம்முடைய பகுதியில்தான் விவசாயம் எல்லாம் விளைந்த அறுவடைக்கு தயாராயிருக்கிற இந்த நேரத்தில் மழை இல்லாமல் போய் வயல்வெளிகள் எல்லாம் காய்ந்து போய் நான் கண்ட காட்சியை சொல்லுகிறேன்.
விலை கொடுத்து தண்ணீரை வாங்கி வந்து லாரியை நிப்பாட்டிக்கிட்டு ஓஸ் வச்சு என்ன செஞ்சாங்க, வயல்ல தண்ணீர் விட்ட காட்சியெல்லாம் நான் கண்டிருக்கிறேன். அந்த நேரங்களில் ஒன்று கூடி முஸ்லிம்கள் வெட்ட வெளியிலே போய் மழைக்காக வேண்டி தொழுதிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய கிருபையில உலக வரலாற்றில் மழைக்காக வேண்டி எப்பொழுதெல்லாம் துவா செய்கிறார்களோ அப்பொழுதெல்லாம் பத்துக்கு ரெண்டு பழுதில்லை என்று அல்லாஹ் மழையை கொடுத்துருவான் கொடுத்துருவான். ஆனா அது பத்துமா பத்தாதாங்கிறது அது அது கணக்கு வேற. மழை வேண்டும் என்று நீங்கள் துவா செய்தால் அல்லாஹ் மழையை தருவான். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், நீங்கள் பாவ மன்னிப்பு கேட்டு அல்லாஹ்வுக்கு முன்னாடி கையேந்தினீங்கன்னு சொன்னா வராத நேரத்துல கூட மழை வந்துருங்கிறான். திருக்குர்ஆன்ல சூரத்து நூஹ்ல அல்லாஹ் சொல்றான், யுர்சிலி ஸமா அலைக்கும் மதுராரா, அடுக்கடுக்காக மேகங்களை கொண்டு வந்து நிறுத்தி என்ன செய்வான், நீங்க பாவ மன்னிப்பு கேட்டீங்கன்னு சொன்னா அல்லாஹ் மழையை பொழிய வைப்பாங்க. அப்ப மழை வேண்டும் என்று மனிதர்கள் துவா செய்திருக்கிறார்கள். வெயில் வேண்டும் துவா செய்ய மாட்டாங்க. ஏன்னா வெயிலுங்கிறது இயற்கையாக வந்துரும். ஆனால் பொது வாழ்க்கை பாதிக்கப்படுவது என்பது மழையில பாதிக்கப்படும். பொது வாழ்க்கை பாதிக்கப்படுவது மழையில பாதிக்கப்படும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல ஒரு கடுமையான பஞ்சம் ஏற்பட்டது. அவர்களுடைய வாழ்ந்த மதீனாவுல பேரித்தம்பழங்கள் தான் அதிகமா பயிரிடுவாங்க. இன்னைக்கும் பார்க்கலாம், உலகம் அனைத்திற்கும் மதீனாவில் இருந்துதான் பேரித்தம்பழங்கள் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. மதீனாவுல போய் பார்த்தோம்னு சொன்னா அல்ஹம்துலில்லாஹ் பேரித்தம்பழத்தினுடைய வறண்ட பாலைவனம்னு சொல்றோம். ஆனா அங்கே விளையக்கூடிய பேரித்த மரங்களுடைய வகைகள் கிட்டத்தட்ட தொண்ணூ தொள்ளாயிரம் வகைகளுடைய பேரித்த மரங்களுடைய வகைகளை அடுக்கி வச்சிருக்கிறாங்க. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ரெண்டு மூணு வகை தான். அதுலயும் நம்ம சாப்பிட்றது பூராமே கழிவு தான். நம்ம சாப்பிட்றது எல்லாமே கழிவு பேரித்த மரங்கள் தான் நம்ம சாப்பிட்றோம். பேரித்தம்பழம் என்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இரண்டு மூன்று சஹாபாக்களோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் வீட்டுக்காவது சஹாபாக்கள் வீட்டுக்கு விருந்தாளி போனாங்கன்னு சொன்னா அந்த சஹாபாக்கள் முதன் முதல்ல ரசூலுல்லாஹ்வுக்கு கொண்டாந்து முன்னாலே வைக்கிறது வந்து பேரித்தம்பழத்தை தான் கொலையோட வெட்டி கொண்டாந்து தட்டுல வைப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதுல கனிந்த பழம், அரை கனிவு, அது கனியாத பழம் பிறக்கி பிறக்கி சாப்பிடுவாங்க. எப்படி நம்ம டீ சாப்பிடுறோம்ல, லைட்டு ஸ்ட்ராங் மீடியம், இது மாதிரி பேரித்த பழத்தை ரசூலுல்லாஹ் ரசிச்சு சாப்பிட்டுருக்காங்க. ஸ்ட்ராங்கு மீடியம் லைட் அப்படின்னு சொல்லி கனிந்த பழம், அரை கனிவு, கனியாத பழம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரித்த பழங்களை ருசித்து சாப்பிட்டு இருக்கிறார்கள். அப்ப அப்படி பேரித்த மரங்களுடைய பயிர்கள் எல்லாம் பயிரிட்டு இருக்கிற நேரத்துல மழை இல்லாமல் போகிறது. அறுவடைக்கு தயாராக இருந்த நேரத்துல மழை இல்லாமல் போனதினால் எல்லாம் காய்ந்து கருகி கீழே விழுந்து கொண்டிருக்கிறது. இது மாதிரி ஜும்மாவுடைய நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சஹாபாக்கள் ஜும்மாவில சொன்னாங்க, யார சொல்லுதா மழை இல்லாமல் போயிருச்சு, அல்லாஹ் இடத்துல துவா செய்யுங்க.
எல்லாரும் ஜும்மால சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குத்துபா ஓதுகின்ற பொழுதே மழைக்காக வேண்டி அல்லாஹ்ட்ட துவா செய்யறாங்க. ஹதீஸ்கள்ல எழுதுறாங்க, ஜும்மா முடிச்சிட்டு எந்த சஹாபியும் நனையாம வீட்டுக்கு போகல. ரசூலுல்லாஹ்வுடைய துவா, எல்லா சஹாபாக்களும் நனைஞ்சு தெப்ப தெப்பெல்லாம் தான் வீட்டுக்கு போறாங்க. இந்த மழை நீடித்து பொழிந்து கொண்டே இருக்கிறது. சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் போய் அடுத்த ஜும்மா வந்துருச்சு. அது வரைக்கும் மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கு. அடுத்த ஜும்மாவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து தொழுகைக்காக வேண்டி வரும் பொழுது சஹாபாக்கள் சில பேர் சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், மழை அதிகமா பெஞ்சிருச்சு, பேரித்தம்பழமெல்லாம் அழுகி போயிரும் போல இருக்கு, மழையை நிறுத்துறதுக்கு துவா செய்யுங்க. நாங்க அப்பதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மழை கேட்பது மட்டும்தான் நமக்கு உரிமை, நிறுத்துறதுக்கு நமக்கு உரிமை இல்லை. கேட்கக்கூடாது. நிறுத்துங்கன்னு துவா செஞ்சு அல்லாஹ் அதை கபூல் செஞ்சுட்டா என்ன ஆயிரும்? வாழ்க்கையே வறண்டு போயிரும். அப்பதான் சொல்லி கொடுத்தாங்க இந்த துவா, அல்லாஹும்ம அன்சில் இலைனா வலா அலைனா, யா அல்லாஹ் எங்களுக்கு சாதகமான மழையை பொழிய செய்வாயாக, பாதகமான மழையை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக. எங்கே மழை பொழிந்தால் எங்களுக்கு பயன் தருமோ அப்படிப்பட்ட இடங்களில் மழையை பொழிய செய்வாயாக. எங்க பொழிஞ்சா நன்மை? நீர்நிலைகள்ல. எங்கே பொழிந்தால் அங்கிருந்து நீரை இறைத்து விவசாயங்களுக்கு அல்லது மக்களுக்கு குடிதண்ணீருக்கு தேவைப்படுமோ அப்படிப்பட்ட இடங்களில் மழையை பொழிய செய்வாயாக. எங்கே பொழிந்தால் வீணாகுமோ அந்த இடங்களில் மழையை பொழிய வைக்காத, நிறுத்துன்னு சொல்லி துவா செய்யவே இல்லை ரசூலுல்லாஹ். அல்லாஹும்ம அன்சில் இலைனா வலா அலைனா, எங்களுக்கு பிரயோஜனம் தரக்கூடிய மழையை தருவாயாக, எங்களுக்கு பாதகமான மழையை கொடுத்துறாதன்னு சொல்லி. அதுக்காக தான் நம்ம அடிக்கடி என்ன செய்வோம், யா அல்லாஹ் மழையினால் எங்களுக்கு நன்மையை தருவாயாக, பெய்யக்கூடிய மழையிலிருந்து எங்களுக்கு நன்மை ஏற்படுத்தி தருவாயாக. அந்த அதையும் நம்ம யோசிக்கணும். மழை நன்மையா தீமையா, வரமா சாபமா, அதையும் பார்க்கணும். மழை வரமா சாபமான நிச்சயமா அல்லாஹ்வுடைய வரம் தான் அது. அல்லாஹ்விடமிருந்து வரக்கூடிய ரஹ்மத் சொன்னான்ல மேல கூறிய வசனத்துல, அஃபரைத்துமுல் மா அல்லதி தஷ்ரபூன், நீங்கள் குடிக்கிற தண்ணீரை பற்றி என்னைக்காவது சிந்திச்சிருக்கிறீங்களா? நல்லா கேட்கிறான். நீங்கள் குடிக்கக்கூடிய தண்ணீரை பற்றி என்றைக்காவது நீங்கள் சிந்தித்து பார்த்திருக்கிறீர்களா? அந்த தண்ணீரை நாங்கள் வானத்திலிருந்து இறக்குறோமா அல்லது நீங்க உருவாக்குறீங்களான்னு கேட்கிறான். ஒண்ணுமே செய்ய முடியாது. எத்தனையோ வகையான தண்ணி இந்த உலகத்துல, ஆத்துல, குளத்துல, கடல்ல, கிணற்றுல எல்லா தண்ணீர் இருக்கிறது. ஆனால் அடிப்படை ஆறாக இருக்கட்டும், கிணறாக இருக்கட்டும், கடலாக இருக்கட்டும், எங்க இருந்து வரணும் தண்ணி? மினல் மாஇ, வானத்திலிருந்து வரக்கூடிய தண்ணீர் மட்டும்தான் ஒரிஜினலான தண்ணி. இன்னைக்கு சயின்டிஸ்ட் சொல்றான், இன்னைக்கு அறிவியல் ஆராய்ச்சியாளர் சொல்றான், மழை பொழிகின்ற பொழுது ஒரு அகண்ட பாத்திரத்துல மழை தண்ணியை புடிச்சு எதுவுமே செய்யாம தூசி விழுந்திருந்தா அதை வடிகட்டிட்டு குடிச்சு பாருங்க, எல்லா நோய்க்கும் மருந்துங்கிறான். யாரு சொல்றா? அறிவியல் ஆராய்ச்சி பண்ணி அவன் சொல்றான். இவன் இன்னைக்கு இன்னைக்கு இவன் வந்து உட்கார்ந்து ஆராய்ச்சி பண்ணி ரிசர்ச் பண்ணி இவன் சொல்லக்கூடிய முடிவு அல்லாஹ் திருக்குர்ஆனில் வைத்திருக்கிறான்.
நாங்கள் இறக்குகிறோம் வானத்திலிருந்து தண்ணீரை, அந்த தண்ணீருக்கு ஈடாக இந்த உலகத்துல எந்த தண்ணீரும் கிடையாதுன்னு சொல்றான். சொல்லிட்டு அடுத்த வசனத்துல சொல்லுவான், இந்த வானத்திலிருந்து இறங்கக்கூடிய தண்ணீரை நாங்கள் உவப்பாக ஆக்கிவிட்டால், குடிக்கிறதுக்கு தகுதி இல்லாத அந்த இனிமை இல்லாம தண்ணீராக உப்பு கைக்கிற தண்ணீர் நாங்க இறக்கி வச்சுட்டோம்னு சொன்னா நீங்க என்ன செய்வீங்கன்னு கேட்கறான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வானத்திலிருந்து வரக்கூடிய தண்ணீரை அல்லாஹ் இனிப்பில்லாமல் குடிப்பதற்கு தகுதி இல்லாத தண்ணீராக ஆக்கிவிட்டால் என்றால் நம்முடைய நிலை என்ன ஆகுது? அல்லாஹ்வுடைய பெரிய அமைப்பு என்னன்னு சொன்னா, மனிதனுடைய அத்தியாவசிய பொருட்களை எல்லாம் எளிதாக கிடைக்கும்படி அல்லாஹ் செஞ்சிருக்கிறான். ரொம்ப அத்தியாவசிய மனுஷனுக்கு ரெண்டு தான், ஒன்று குடிக்கின்ற நீர், இன்னொன்று சுவாசிக்கின்ற காற்று. இந்த ரெண்டையும் அல்லாஹ் லேசாக்கி வச்சிருக்கான். இதை விலை கொடுத்து வாங்குற மாதிரி நிலைமையை மனுஷன் உருவாக்கிட்டான். இந்த காற்றையும் தண்ணீரையும் விலை கொடுத்து வாங்குகின்ற நிலைமையில் மனிதன் உருவாக்கி விட்டான். சில இடங்கள்ல காற்று மாசுபட்டு போயிருச்சு, பொல்யூஷன் அப்படிங்கிறான். காற்று மாசுபட்டு போய்விட்டது வாகன புகையால. இன்னைக்கு டெல்லி போன்ற தலைநகரங்கள்லாம் இன்னைக்கு என்ன சொல்றான், காற்று மாசடைந்து அந்த நகரங்களே திண்டாடுதுங்கிறான். யாரு காரணம்? இருநூறு வாகனம் இருக்க வேண்டிய இடத்துல இருபதாயிரம் வாகனம் இருக்கு. இருநூறு வாகனம் தான் இருக்கணும். அந்த இடத்துல எத்தனை வாகனம் இருக்குங்க? இருபதாயிரம் வாகனங்கள் இருக்கு. அந்த இருபதாயிரம் வாகனங்களிலிருந்து வெளியாகக்கூடிய அந்த வாகனத்தின் அந்த மாசு இருக்கிறது, அந்த புகை மனிதனுடைய நிலையை கெடுத்து விடுது. இப்ப போராடுறான், காற்று மாசுபட்டு போச்சு, அதை சுத்தமாக்கணும், அதனால சுத்தமான காற்று வேணும்னு சொன்னா எங்கள்கிட்ட வாங்க. ஃபில்டர் பண்ணி என்ன செய்யறான், சிலிண்டர்ல காற்று அடைச்சு ஒரு சிலிண்டர் இவ்வளோன்னு சொல்லி விற்கிறான். அதை வாங்கிட்டு போய் வீட்டுல மாட்டி நான் சுத்தமான காத்துல உட்காந்துருக்கேங்கிறான். அல்லாஹ் இயற்கையா நல்ல காற்று கொடுக்குறான், மனுஷன் இதை கெடுத்துட்டு விலை கொடுத்து வாங்குறான். இதே போன்றுதான் தண்ணீர், இதே போன்றுதான் தண்ணீரையும் விலை கொடுத்து வாங்குகின்ற நிலை எதனால் வந்துச்சு? ஒரு மிக பிரபலமான ஒரு ஊர்ல ஒரு செல்வந்தர், நிறைய வியாபாரம் பண்ணக்கூடியவர், சில பேர் பத்து பதினஞ்சு வியாபாரம்லாம் பண்ணுவாங்கல்ல, அது மாதிரி நிறைய வியாபாரம் பண்ணக்கூடிய ஒரு கோடீஸ்வர செல்வந்தர் என்ன செஞ்சாரு, அவருக்கு ஐடியா கொடுக்கக்கூடிய அந்த ஆளுக போய் ஐடியா சொல்றாங்க, நீங்க ஏன் தண்ணி ஃபில்டர் வாட்டர் கம்பெனி ஆரம்பிக்க கூடாது அப்படின்னு சொல்லி. காசு சம்பாதிக்கிறதானே மனுஷனுக்கு, காசு சம்பாதிக்கிற விஷயத்தை மட்டும் யார் யாசனம் சொன்னாலும் கேட்டுருவான், ஹலால் ஹராமெல்லாம் பார்க்க மாட்டான். உங்களுக்கு காசு வருங்க, இதுல இன்வெஸ்ட் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி ஐடியா சொல்லி பாருங்க, டக்குன்னு கவுந்துருவான். சொல்லுவாங்கல்ல தமிழ்ல, மனுஷனை அழிக்கணும்னா முதல்ல அவன் ஆசையை தூண்டுன்னு சொல்லி.
மனுஷனை அழிக்கணும்னா ஆசையை தூண்டணும். என்னங்க நீங்க இப்ப லட்சாதிபதியா தான் இருக்கிறீங்க, நான் சொல்ற வேலையை செஞ்சீங்கன்னா ரெண்டு மாசத்துல நீங்க ரெண்டு மூணு கோடிக்கு சொந்தக்காரராயிடலாம். அதை யோசிக்கவே மாட்டான். நன்மையா தீமையா ஹலாலா ஹராமால யோசிக்க மாட்டான். உடனே அதை செயல்படுத்த ஆரம்பிச்சிருவான். இப்ப இந்த செல்வந்தர், முஸ்லிம் இஸ்லாமிய செல்வந்தர்கிட்ட போய் நீங்க தண்ணி கம்பெனி வைக்கலாமே, குடிக்கிற தண்ணி ஃபில்டரு வைக்கலாமேன்னு சொன்ன உடனே அவர் யோசிச்சு என்ன செஞ்சாரு, அங்க இருக்க அரபி யூனிவர்சிட்டிகள்ல போய் பெரும் பெரும் மூத்த உலமாக்கள்கிட்ட போய் கேட்கிறார், இது மாதிரி நான் பல வியாபாரம் செஞ்சுட்டேன், எல்லாத்தையுமே சக்சஸ், இப்போ எனக்கு வந்து இந்த குடி தண்ணீருக்குரிய இந்த வாட்டர் ஃபில்டர் கம்பெனி வைக்கலான்னு ஒரு யோசனையில் இருக்கேன், என்ன நீங்க யோசனை சொல்றீங்க? அப்போ அவங்க சொன்னாங்க, தண்ணீர் அல்லாஹ் கொடுக்குற நியாமத், தண்ணி வந்து அல்லாஹ் கொடுக்குற நியாமத், அதை விலை கொடுத்து வாங்குவதும் விற்பதும் கூடாது, செய்யாதீங்கன்னா. என்ன சொன்னாங்க? இவர் நல்ல மனுஷங்கிறதுனால அங்க போய் யோசனை கேட்டார். இல்லைன்னு சொன்னா யோசனை எல்லாம் கேட்க மாட்டார், ஹலாலா ஹராமா அடிச்சு விடுறான்னு சொல்லி அடிச்சு விட்டுருப்பார். இவர் அல்லாஹ்வுக்கு பயந்ததுனால போய் கேட்டாரு. அவங்க சொன்னாங்க, தண்ணீரை விற்பது கூடாது. உலகத்துல இன்னைக்கு அதிகமான வியாபாரமே தண்ணி, வாட்டர் கேன்ல பிசினஸ்ல போய்கிட்டு இருக்கு. அப்ப இந்த நெருக்கடிகள் எல்லாம் ஏன் வருகிறது என்றால் மனிதனுடைய பேராசையினால ஏற்படக்கூடியது. இப்ப மழை என்பது அல்லாஹ்னுடைய ரஹ்மத், அதை என்ன செய்யக்கூடாது, எவ்வளவு பெஞ்சாலும் சரி திட்டக்கூடாது. நாம தான் என்ன செய்யணும், அதை பொறுத்து கொள்ள வேண்டும். மழை வேண்டும் என்று எவ்வளவு வரம் இருக்கிறோம், மழை வேண்டும் என்று எவ்வளவு துவா செய்கிறோம். எத்தனை விஷயங்கள் மழை இல்லாமல் போனால் வீணாகி போகிறது. வேண்டும் என்று மழை வேண்டுகின்ற மனிதன் இரண்டு நாள் தொடர்ந்து பேஞ்சிட்டாக்க இவனுடைய பொல்லாத வாயினால மழையை திட்ட ஆரம்பிச்சிடறான். அந்த மாதிரி திட்டக்கூடாது. மழை பெய்தால் துவா மட்டும்தான் செய்யணும். வேடிக்கையாக பேசக்கூடிய முல்லா நஸ்ருதீன் இருக்கார் இல்லையா, அவர் ஒரு தடவை திண்ணையில உட்கார்ந்து இருக்கிறார். உட்கார்ந்து இருக்கும் போது மழை பெய்யுது. வேகமா ஒரு ஆள் ஒடியாந்து என்ன செஞ்சிட்டாரு, முல்லா வீட்டுல ஏறிட்டார். ஏறின உடனே முல்லா கேட்டார், என்னங்க வந்து இங்கே ஒதுங்குறீங்க? இல்ல மழை பெய்யுது. ஏன் மழைக்கெல்லாம் ஒதுங்குற, அல்லாவுடைய ரஹ்மத்தா இல்லையா, இதுக்கு போய் ஏன் ஒதுங்குற அப்படின்னு முல்லா கேட்டார். அவன் விதியன்னு சொல்லி நனைஞ்சிக்கிட்டு போயிட்டான். அவன் விதியன்னு சொல்லி நனைஞ்சுக்கிட்டே போயிட்டான். பதில் சொல்ல முடியல. ஏன்னா முல்லா வந்து இடக்கு முடக்கான ஆளு, அதனால பதில் சொல்ல முடியல, இறங்கி போயிட்டார். இதே மாதிரி இன்னொரு காலம் வருது, மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, அவன் திண்ணையில போய் முல்லா போய் ஒதுங்குறார். அவன் வீட்டு திண்ணையில போய் முல்லா ஒதுங்குறார். என்ன முல்லா நீங்களே மலைக்கு ஒதுங்குறீங்க, அல்லாவோட ரஹ்மத்தா இல்லையா அப்படின்னு அவன் கேட்கறான். அவர் சொன்னாரா, அறிவு கெட்டவனே, அல்லாவுடைய ரஹ்மத்து, இதை நான் மிதிக்க கூடாதுல்ல, பேசாம இரியா அப்படின்னு சொல்லி அவருக்கு பதில் சொல்லிட்டு மழை நிக்கிற வரைக்கும் அங்கே உட்கார்ந்து இருந்தார். இது வந்து அவர் விகடமா பேசினாலும் மழை என்பது அல்லாஹுடைய ரஹ்மத் என்பதில் இரண்டாவது கருத்துக்கு இடம் இல்லை. அல்லாஹுடைய ரஹ்மத்து தான் அது. அப்ப நமக்கு நீர் என்பது எங்கிருந்து வந்தாலும் சரி அல்லாஹ்வின் புறத்தில் இருந்தால் வருகிறது என்று யக்கீன் வேணும், நம்பிக்கை வேணும். அந்த தண்ணீரை என்ன செய்யக்கூடாது? வீணாக்க கூடாது. இன்னைக்கு உலகத்தில் பற்றாக்குறை, பஞ்சம் என்பது வருவதெல்லாம் மனிதன் வீணாக செலவழிப்பதனால்தான். ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் இப்ப நாம சந்திக்கிற மாதிரி மின் தடை அப்படிங்கிறதெல்லாம் வராது. கரண்ட் ஆஃப் பண்ணுவாங்க. நம்ம சின்ன பிள்ளையெல்லாம் அப்படி கேள்விப்பட்டது இல்லை. இப்பதான் கேள்விப்படுறோம், மாசத்துக்கு எத்தனை நாள் கரண்ட் போகுது, இத்தனை மணி நேரம் கரண்ட் போகுது. இப்ப கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி எல்லாம் கேள்விப்பட்டோம், நகரங்கள்ல இத்தனை மணி நேரம், கிராமங்கள்ல இத்தனை மணி நேரம் பவர் ஆஃப்னு சொல்லி எல்லாம் அறிவிச்சாங்க. காரணம் என்ன? பற்றாக்குறை, மின்சார பற்றாக்குறை. மனிதன் வீண் விரயம் செய்யறதுனால பற்றாக்குறை ஏற்படுகிறது. இதே போன்று கிடைக்கிறதே என்பதற்காக குடிக்கிற தண்ணி அல்ல, ஒழு செய்கிற தண்ணியை கூட வீணாக்க கூடாது. தெளிவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஓடுகின்ற ஓடையின் அருகில் அமர்ந்து நீ ஒழு செய்தாலும் உன்னுடைய உறுப்புகளை மூன்று தடவைக்கு மேல் கழுவுவதற்கு அனுமதி இல்லைங்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு நாம யோசிச்சு பார்க்கிறோம், எல்லா பள்ளிவாசல்லையும் அல்ஹம்துலில்லாஹ் ஒழு செய்வதற்கு பைப் போட்டிருக்கிறாங்க. அந்த பைப்பை முதல்ல திறக்கிறோம்ல, கை கழுவும் போது திறக்கிற பைப்பை கால் கழுகுற வரைக்கும் சுபஹானல்லாஹ் சட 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 சடன்னு மூன்று பேர் குளித்து முடிக்கிற தண்ணியில் ஒரு ஆள் ஒளிச்சுக்கிறார். அல்லாட்ட பதில் சொல்லணுமா இல்லையா? மூணு பேர் குளிச்சு முடிக்கிற தண்ணியில ஒரு ஆள் ஒளிச்சுகிறார். ஹதீஸிலே வருகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் ஒரு பக்கா படி தண்ணியில, சின்ன படி இருக்கு இல்லையா, அரைக்கா படி, அந்த படி தண்ணியில ரெண்டு பேரும் ஒழு செஞ்சிருவாங்களாம். ஒரு பெரிய படியில ரெண்டு பேரும் குளிச்சு முடிச்சிருவாங்கன்னு ஹதீஸ். இன்னைக்கு நமக்கு ஒளி செய்யறதுக்கு ஒரு வாளி தண்ணி பத்த மாட்டேங்குது, ஒளி செய்யறதுக்கு ஒரு வாளி தண்ணி பத்த மாட்டேங்குது. இனிமேல் ஒளி செய்யும் பொழுது மனதில் இருத்தி கொள்ள வேண்டும், ஒரு சொட்டு தண்ணி அதிகமாக செலவழித்தாலும் அல்லாஹ் நாளை மறுமையில் என்ன செய்வான்? கேள்வி கேட்பான். எங்க வீட்டு தண்ணியா? பள்ளியாச தண்ணி தானே, திறந்து விடுவான். யார் வீட்டு தண்ணியாக இருந்தாலும் சரி, தண்ணீர் அல்லாஹுடைய நியாமத். தண்ணீர் வந்து மழை பெய்யும் போது அந்த மழை தண்ணி ரோட்ல வீணாகும் போது நமக்கு எவ்வளவு மனசு பதபதைக்குது, இவ்வளவு தண்ணி வீணாகுதே, இதை நிறுத்தி வச்சா எத்தனை தேவைக்கு பயன்படலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்குது இல்ல? ஏன் நாம ஒழு செய்கின்ற பொழுது, குளிக்கின்ற பொழுது தண்ணீரை வீண் விரயம் செய்யும் போது இந்த சிந்தனை வரமாட்டேங்குது? அல்லாஹு தாலா தண்ணீர் என்ற மிகப்பெரிய அருட்கொடை நமக்கு தந்திருக்கிறான். அதை சரியான முறையில் செலவழிப்பதற்கு அல்லாஹு தாலா நமக்கு தௌஃபீக் செய்வானாக. பொழிகின்ற மழையை நன்மை தரும் மழையாக ஆக்கி தருவானாக. அதனால் ஏற்படும் தீமையிலிருந்து முழு மனித சமுதாயத்தை பாதுகாத்து தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.